ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு நமது ராசிக்கு அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற ஸ்பெஷலான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பார்த்து நீங்கள் பெனிஃபிட்டை பெற முடியும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் எப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நீங்கள் புதிய வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி வரதுக்கு ஏற்பாடு செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டு உங்களது ஆதரவுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் இருபதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் தை மாதம் ஆறாம் நாள். இன்றைய தினம் கிருத்திகை விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவதற்கு உகந்த ஒரு தினங்க. அதை நீங்கள் தாராளமாக இன்னைக்கு மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் யாரெல்லாம் பர்த்டே அல்லது திருமண நாள் போன்ற அனைவர்சரி தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது இரண்டாம் இடத்துல செவ்வாய், சுக்கிரன், புதன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் மூன்றாம் இடத்துல சூரிய பகவான் இருக்கிறார். மேலும் செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை பெற்றுள்ள ஒரு அற்புதமான ஒரு கிரக அமைப்பில் காணப்படுதுங்க. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்பில் காரணமாக இன்னைக்கு நமது விருச்சிக ராசி என்பவர்களுக்கு ஒரு ஜெயமான நாள்னு சொல்லலாங்க. நீங்கள் இன்னைக்கு எந்த காரியங்களை வந்து எப்படி முடிக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அதன் பிரகாரமே உங்க பிளான் படி எல்லா காரியத்தையும் நீங்க சிறப்பாக முடிக்க முடியும். அதனால இன்னைக்கு சந்தோஷம் உங்களுக்கு கண்டிப்பாக வேற லெவலில் பெறுவீங்க. நீங்க உங்க ஜாப்ல உங்க வேலைகளை கூட சின்ன சின்ன மாற்றங்களை செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறது. வேலை மாற்றம் தொடர்பான சிந்தனைகள் நிறைய உங்களுக்கு இன்னைக்கு உதயமாகுங்க. இந்த தினம் குடும்ப வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. நல்ல கலகலப்பான நல்ல ஒற்றுமையான சூழல் உங்களது குடும்பத்துல இன்னைக்கு இருக்கிறதுனால குடும்பத்துல உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக அதிகரிக்கும். மகிழ்ச்சியாக நாள் முழுக்க இருப்பீங்க. அதிகமான நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்கு நண்பர்களே. பணம் சம்பந்தமான விஷயங்களை மட்டும் கொஞ்சம் நீங்க கவனமா ஹேண்டில் பண்ணணும். பணம் சம்பந்தமான விஷயங்கள்ல நீங்க நஷ்டம் ஏற்படாத வண்ணம் நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனமாக விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியங்க. மற்றபடி இன்னைக்கு ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வியாபார வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்குங்க. வியாபாரத்துல நல்ல அபரிமிதமான முன்னேற்றத்தை நீங்கள் பெற முடியும். நல்ல நேரம் இப்போ இருக்குங்க வியாபாரிகளுக்கு. எனவே உங்களது பிசினஸ் ரிலேட்டடான அனைத்து முயற்சிகளும் தாராளமாக மேற்கொண்டு உங்களது வியாபாரத்தை வந்து நல்ல உயர்வை இன்னைக்கு நீங்கள் செலுத்தக்கூடிய வகையில நிறைய காரியங்களில் ஈடுபடுங்கள். திட்டமிட்டு செயலாற்றுங்கள். இப்பொழுது உங்க வீட்டுல சுபகாரியங்கள் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. திருமண யோகம் கூடி கைகூடி வந்துள்ளது. எனவே அதற்குண்டான பேச்சுவார்த்தைகள் எல்லாமே தாராளமாக நீங்க செய்யலாங்க. இன்னைக்கு அலுவலக பணியில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான வாய்ப்புகள் இன்னைக்கு தேடி வருங்க. அதை பயன்படுத்தி கொண்டு நல்ல மேன்மையான சூழ்நிலையை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும்.
உங்க குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. உங்க பிள்ளைகள் மூலமாக உங்களுக்கு மகன் அல்லது மகள் மூலமாக மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கிறது. நிறைய காரியங்களை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. நீங்க மகிழ்ச்சியாக சில சுப நிகழ்ச்சிகளை கலந்துக்குவீங்க. குடும்பத்தோடு கலந்துக்கிறது இன்னும் நல்லதுங்க. அதன் மூலமாக உங்களுக்கு இன்னும் சந்தோஷம் அதிகரிக்கும். சில சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ளும் போது நல்ல கலகலப்பான சூழல் நீங்கள் வந்து சந்திக்க முடியுங்க. உற்றார், நண்பர்கள், உறவினர்கள் எல்லாத்தையுமே சந்திக்க முடியும். எனவே அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. இப்பொழுது உங்க இல்லத்துல வந்து தொட்டில் கட்டக்கூடிய யோகம் கைகூடி வந்துள்ளதுங்க. குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால திருமணமாகி குழந்தை குழந்தை பெற முடியாமல் குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இப்பொழுது குழந்தை பாக்கியம் குறித்த நல்ல தகவல் வந்து சேரும். அற்புதமான ஒரு நல்ல நாளுங்க. மழலை சத்தம் உங்க வீட்டுல கேட்கக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு கைகூடி வந்துள்ளது. எனவே இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல செய்திகள் கிடைக்கும். அற்புதமான ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். நிறைய காரியங்களை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. அலுவலக பணிகளில் வேலை இடத்துல நீங்க உங்களுடைய சீனியர்களுடைய ஒர்க் ப்ரெஷர் கொஞ்சம் உங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்கிறதுனால அது உங்க வேலைகளுடைய கவனத்தை பாதிக்காம நீங்க பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியங்க. எவ்வளவு ப்ரெஷர் இருந்தாலும் உங்க ஒர்க்ல வந்து கரெக்டான நீங்க ஈடுபாடு காட்டி கரெக்டாக வேலைகளை முடிக்கிறதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்னைக்கு நீங்க வெளியில தங்கியிருந்து ஹாஸ்டல்ல தங்கியிருந்து படிக்கக்கூடிய மாணவர்களா இருக்கீங்க அப்படின்னா இப்பொழுது உங்களுடைய நேரத்தையும் உங்களுடைய பணத்தையும் வீணடிக்கக்கூடிய நபர்கள் சில பேர் இருப்பாங்க. அவங்க கிட்டலாம் நீங்க பக்கத்திலே போகக்கூடாதுங்க. அவங்க கிட்ட இருந்து விலகி இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமாக இன்னைக்கு அமைகிறது. எனவே மாணவர்கள் வந்து யார்கிட்ட கூட சேரணும் அப்படின்றத இன்னைக்கு டிசைட் பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியம். நீங்க அதிகமான நேரத்தை விரயமானக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாக்கி விடுங்க. கவனமா இருங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற மனதிற்கினிய காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு ஸ்பெஷலான ஒரு நாளாக அமையுதுங்க. எனவே நீங்கள் உங்களது காதலரிடம் அபரிதமான அன்பை பெறுவதற்கு ஏதாவது ஸ்பெஷலான பிளானை யூஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நல்ல ஒரு பிளான் உங்களது காதலர் யூஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. எனவே மகிழ்ச்சிகள் உங்களுக்கு அதிகரிக்கும். நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பாக பெறுங்க. அலுவலக பணியில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்கள் இன்னைக்கு கொஞ்சம் நீங்க ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு நீங்க ஆஃபீஸ்லேருந்து பர்மிஷன் போட்டு கூட வீட்டுக்கு வரலாங்க. குடும்பத்தோடு சேர்ந்து அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ண முயற்சிகள் மேற்கொண்டால் உங்களுக்காக அந்த குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும் நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க ரெஸ்ட் எடுக்கணும்னு நினைச்சீங்கனாலும் சில அவசர வேலைகள் காரணமாக நீங்கள் திட்டமிட்டபடி ரெஸ்ட் எடுக்க முடியாமல் போகலாங்க. இருந்தாலும் வந்து நீங்க வந்து உங்க வேலைகள் வந்து கூடுதல் கவனம் செலுத்தி ஒர்க் ப்ரெஷர் வந்து உங்க வேலைகளுடைய தரத்தை வந்து குறைக்காம பார்த்துக்கிறது ரொம்ப அவசியம். இந்த தினம் நண்பர்கள் மூலமாக நல்ல மகிழ்ச்சிகள் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கு நண்பர்களே. நீங்கள் நாணயமாக நம்பிக்கைக்குரியவராக நடந்து கொள்வதனால உங்க நண்பர்கள் வந்து உங்களிடம் அபரிதமான நல்ல அன்பு காட்டுவாங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். திருமணமானவர்களுக்கு அற்புதமான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணையின் மூலமாக உங்களுக்கு நிறைய பெனிஃபிட் இருக்குங்க. உங்கள் வாழ்க்கை துணை உங்கள் மீது அதிகமான அன்பு பொழியக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்களுக்கு உங்க வாழ்க்கை துணை மூலமாக நல்ல சந்தோஷமான சூழ்நிலை உங்களுக்கு அமையுதுங்க. அது இல்லற வாழ்க்கைக்கு நல்ல ஒரு அடித்தளமான நல்ல ஒரு உறவுகளை வலுப்படுத்தக்கூடிய வகையில் அமையும். எனவே மகிழ்ச்சியான ஒரு இல்லற வாழ்க்கையை நீங்கள் அனுபவிக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் உங்களை விட அனுபவம் குறைந்த நபர்களுடன் ப- பேசும்போதும் பழகும் போதும் நீங்க பொறுமையாக தாங்க இருக்கணும். நீங்க சொல்றதுதான் கரெக்டுன்னு சொல்லிட்டு நீங்க வந்து அடமெண்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா அவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க. அனுபவம் வாய்ந்த நபர்களிடம் நீங்க பேசும்போது நீங்க எப்பயும் போல பேசிக்கலாம். ஆனா அனுபவம் குறைந்தவர்களிடம் பேசும்போது நீங்கள் வந்து சொல்றது வந்து ஆமா ஆமான்னு கேட்டுக்கிட்டு நீங்க கம்முன்னு இருக்கிறது தான் நல்லது நண்பர்களே. இல்லைன்னா வாக்குவாதங்கள் ஏற்படலாம். கொஞ்சம் அமைதியா இருங்க. இன்றைய தினம் மிகச்சிறந்த ஒரு நல்ல நாள். நிறைய காரியங்களை ட்ரை பண்ணுங்க.
உங்க வீட்டில் மழலை சத்தம் கேட்கக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. மகிழ்ச்சியாக சில சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பில் இருக்கிறது. ஆரோக்கியமாக இருப்பீங்க. நல்ல நேரம் இப்பொழுது இருக்குங்க. வியாபார ரீதியாக நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு சாண்டில் கலர், சந்தன நிறம் வந்து லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் நம்பர் ஒன், ஒன்றாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது விருச்சிக ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரங்கள் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் நீங்கள் குடும்ப வாழ்க்கையில நல்ல சந்தோஷமான உற்சாகமான சூழலை அமைய பெறுவீங்க. அதனால சந்தோஷம் அதிகரிக்குங்க. நிறைய காரியங்கள் நீங்கள் ஆசைப்பட்டபடியே முடியறதுனால அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். அனுசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு அலுவலக பணிகளில் முன்னேற்றகரமான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் போது அது கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இன்னைக்கு நிறைய வருங்க. பணம் சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் கூடுதல் கவனமா இருக்கணும் நண்பர்களே. விழிப்புணர்வோடு இருந்து செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுல கொஞ்சம் நீங்க கூடுதல் கவனம் செலுத்துங்க. மேன்மையான நல்ல வாய்ப்புகள் உண்டு, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்க குழந்தைகள் மூலமாக மகிழ்ச்சியான நல்ல செய்திகள் கிடைக்குங்க. நிறைய காரியங்கள் நீங்கள் வெற்றிகளை பெற்று ஜெயம் நிறைந்த நாளாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். எனவே நிறைய காரியங்களை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இன்றைய தினம் அலுவலக பணிகளில் சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.